ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் சுவையான குடைமிளகாய் கிரேவி செய்ய போகின்றோம். செய்ய தேவையான பொருட்கள்: குடைமிளகாய் கால் கிலோ கழுவி நறுக்கியது, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியளவு தோலுரித்தது, ரெண்டு பெரிய தக்காளி அரைத்த விழுது, பச்சை மிளகாய் பத்து நீளவாக்கில் கீறியது, மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மல்லி மிளகாய் தூள் அரை கரண்டி, உப்பு தேவைக்கேற்ப, வெல்லம் சிறிய துண்டு, கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். செய்முறை: முதலில் அடுப்பு பற்ற வைத்து குக்கர் வைக்கவும். குக்கர் சூடானதும் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு போடவும். கடுகு உளுந்து பொரிந்ததும் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கவும். அடுத்து கீறிய பச்சை மிளகாய் போட்டு வதக்கவும். பிறகு நறுக்கிய குடைமிளகாய் போடவும். அது வதங்கியதும் அரைத்த தக்காளி விழுது சேர்க்கவும். மஞ்சள் தூள், மல்லி மிளகாய் தூள், உப்பு சேர்க்கவும். பிறகு புளிக்கரைசல் சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விடவும். சிறிய துள்ள சிறிய துண்டு வெல்லம் சேர்க்கவும். ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி ஒரு விசில் வந்ததும் இறக்கவும்.
ஆஃப் கர்.
குக்கர் ஆறியதும் கிரேவியை கிண்ணத்துக்கு மாற்றவும். இப்போது சுவையான குடைமிளகாய் கிரேவி ரெடி. இது இட்லி தோசை மட்டுமில்லாமல் சாதத்துடனும் சாப்பிடலாம். நீங்களும் சமைத்து சுவைத்து பார்த்து எப்படி இருந்தது என்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.